ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயாவை தான் காட்டுறாங்க. மாயா வந்து தனாவோட வீட்டுக்கு வராங்க. அப்போ தனா சொல்லிட்டு இருக்கிறாங்க, மாயா உன்னை சூப்பராக வந்து உன்னை பார்க்கும்போது அப்படியே அதிகாரி மாதிரிக்கே இருந்துட்டு இருந்த, எப்படியுமே சந்தேகம் வராது, அந்த அளவுக்கு நீ இருந்த அப்படின்னு சொல்லவும், அது மட்டும் இல்லை நம்ம போட்ட பிளான் சக்ஸஸ் தானே அப்படிங்கும்போது உடனே வந்து மாயாவும் சொல்கிறாங்க, ஆமாம் தானா நம்ம போட்ட பிளான் சக்ஸஸ் தான், அதனால தானே அத்தை வந்து அதாவது சாருவுக்கு அந்த மாப்பிள்ளையை வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு சம்மதம் சொல்லிட்டாங்க, அப்போ நம்ம போட்ட பிளான் வந்து சக்ஸஸ் தானே அப்படிங்கும்போது இது கரெக்டாக நடக்கும்ல அப்படிங்கும்போது கரெக்டாக நடக்கும், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரகுராமோட வீட்டை தான் காட்டுறாங்க. அப்போ ரெண்டு சிஸ்டர் வந்து ஆசிரமத்துலேருந்து வராங்க. அப்போ ரகுராம் கிட்ட சொல்கிறாங்க, வருஷம் வருஷம் உங்கள் பொண்ணோட பிறந்த நாளுக்கு நீங்கள் வந்து குழந்தைங்களுக்குலாம் வந்து அன்பளிப்பு கொடுப்பீங்களா, அதுக்காக தான் நாங்கள் வந்தோம், நாளைக்கு உங்கள் பொண்ணுக்கு பிறந்த நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே பத்மா வந்து பயங்கரமாக திட்டி விட்டுருந்தாங்க. ஆமாம் பொண்ணே வீட்டில் இல்லையா, இல்லை அவளுக்கு பிறந்த நாள் ஒன்று தான் குறவாக இருக்குது, பேசாமல் போக மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொ விரட்டி விடவும் உடனே ரகுராமும் பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அந்த சிஸ்டரும் அங்கேருந்து கிளம்பி வந்துருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரகுராம் வந்து அவங்க பீரோ திறந்து தனாவுக்காக அவங்க வந்து புடவை வாங்கி வச்சிருக்காங்க போலுக்கு. அப்போ என்னதான் தனாவை விரட்டி விட்டாலும் நாளைக்கு பிறந்த நாள்னு சொல்லிட்டு தனாவுக்காக அவங்க வந்து புடவை வாங்கி வச்சிருக்கிறாங்க. அதை வந்து பார்த்துட்டு அவங்க வந்து கண் கலங்கவும் அப்போ வந்து பத்மா வந்து பார்த்துருந்தாங்க, ஓஹோ பொண்ணை தான் வீட்டை விட்டு விரட்டி விட்டுருக்கே தவிர இன்னும் நீ பொண்ணோட நினப்பில் தான் இருந்துட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு பத்மா நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து சிஸ்டர் வந்து அவங்க ரோட்டில் நடந்து வந்துட்டு இருக்கும்போது ரகுராம் வந்து ஓடி வராங்க. கொஞ்சம் நில்லுங்க சிஸ்டர் அப்படிங்கும்போது என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து அவங்க பார்த்தோம்னா குழந்தைங்களுக்காக நீங்கள் பரிசு வாங்கி கொடுங்க, அதுக்கு தான் வந்து பணத்தை கொடுக்கறதுக்காக வந்தேன் அப்படிங்கவும் வீட்டில் வந்து என் தங்கச்சி பேசுனது நினச்சி நீங்கள் வருத்தப்படாதீங்க, மன்னிச்சிருங்க நீ அப்படின்னு சொல்லும் போது உடனே அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்ல சார் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரகுராம் பணத்தை கொடுத்துட்டு இந்த விஷயம் வந்து வீட்டில் யாருக்கும் தெரிய வேண்டாம்னு சொல்லிட்டு போகவும் அப்போ கொஞ்ச நேரத்தில் மணியை தான் காட்டுறாங்க. மணி வந்து அவங்களும் சிஸ்டருக்கு வந்து பணம் கொடுக்குறாங்க. தனாவுக்கு நாளைக்கு பிறந்த நாள் இல்லை, அதுக்காக குழந்தைங்களுக்குலாம் ஏதாவது பரிசு வாங்கி கொடுங்க, நான் ரூபா கொடுத்தது வீட்டில் யாருக்கும் தெரிய வேண்டாம் அப்படின்னு சொல்லவும் சிஸ்டர் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து அவங்க போனதுக்கப்புறம் பார்த்தோம்னா மாயாவை காட்டுறாங்க. மாயாவும் அதே மாதிரிக்கு சிஸ்டருக்கு வந்து பணத்தை கொடுக்குறாங்க. தனாவுக்கு நாளைக்கு பிறந்த நாளுக்காக குழந்தைங்களுக்கு வந்து பரிசு ஏதாவது வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு யாருக்கும் தெரிய வேண்டாம் அப்படின்றதாங்க. உடனே வந்து சிஸ்டர் வந்து சொல்றாங்க, அந்த வீட்டில் உள்ளவங்க தனா மேலே எவ்வளோ அன்பு வச்சிருக்கிறாங்க, ஒருத்தருக்கு தெரியாம ஒருத்தர் வந்து இந்த மாதிரிக்கு வந்து அவங்க குழந்தைங்களுக்கு பரிசு வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு ரூபா கொடுக்குறாங்களே, இதுல அவங்க வந்து எல்லாருமே தனா மேலே வச்சிருக்கிற அன்பு தான் இதுல தெரியுது அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்பவே பெருமையா இவங்களெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயா வந்து தனாவை பார்க்கறதுக்காக வராங்க. தனா உனக்கு நாளைக்கு பிறந்த நாள் நீ சொல்லவே இல்லையே அப்படிங்கும்போது உடனே தனா வந்து சோகமா இருக்கிறாங்க. அப்ப கதிர் கூடவும் இருக்கவும் என்ன தனா நாளைக்கு உனக்கு பிறந்த நாளை நீ ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை அப்படிங்கும்போது உடனே வந்து தனா சொல்றாங்க, எப்பவுமே அப்பா வந்து என் பிறந்த நாளுக்கு அவர் எனக்கு பரிசெல்லாம் வாங்கி கொடுப்பாரு, புடவை வாங்கி கொடுப்பாரு, அவர்கிட்ட தான் நான் வந்து ஃபர்ஸ்ட் நான் ஆசீர்வாதம் வாங்குவேன், ஆனால் இந்த வருஷம் தான் எதுவுமே இல்லைல்ல, அப்படி இருக்கும்போது பிறந்த நாளை கொண்டாடுறதுக்கு எனக்கு சுத்தமாக எனக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே மாயா சொல்றாங்க, என்ன தானா உனக்கு நாளைக்கு வந்து பெரியப்பா கையால உனக்கு புடவை வேணும் அவ்வளோதானே, கண்டிப்பாக நீ வாங்குவ பாரு அப்படிங்கிறாங்க.
என்ன மாயா சொல்லிட்டு இருக்க அப்படிங்கும்போது, நாளைக்கு நீ கோயிலுக்கு வந்துரு, கண்டிப்பா நீ நினைச்சது நடக்கும். அது மட்டும் இல்லாம நீ வந்து பெரியப்பா காலில் விழுந்து நீ ஆசீர்வாதமும் நீ வாங்குவ, பெரியப்பாவும் உன்னை ஆசீர்வாதம் பண்ணுவார் அப்படிங்கவோ, மாயா நீ சொல்றதெல்லாம் கேட்கும்போது நல்லா தான் இருக்குது, ஆனா இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் தான் சொல்லிட்டோம்ல கண்டிப்பா நடக்கும், நீ நாளைக்கு கோயிலுக்கு வந்துரு அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து அதாவது மாயா வந்து பார்த்தோம்னா அவங்க கோயிலில் வந்து எல்லாருக்கும் புடவையெல்லாம் கொடுக்கறதுக்காக அவங்க வந்து ஏற்பாடு பண்றாங்க. அப்போ போய் சொல்லி ரகுராமையும் அழைச்சிட்டு போகவும் ரகுராமும் கோயிலில் வந்து எல்லாருக்கும் வந்து புடவை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அங்கே தனா வந்துருந்தாங்க. தனா வந்ததுமே மாயா சொல்றாங்க, அங்கே பாத்தியா பெரியப்பா எல்லாருக்கும் வந்து புடவை கொடுத்துட்டு இருக்கிறாரு, நீயும் போய் புடவை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே தனா ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க. ஆனா நான் என்ன பண்றதுக்கு, நான் இப்படியே போனா அப்பா வந்து என் மேல கோவப்படுவார் அப்படின்னு சொல்லவும், நீ ஏன் இப்படி போற அப்படின்னு சொல்லிட்டு முகத்துல அந்த புடவை வச்சு மூடிக்கிட்டு போ அப்படிங்கிறாங்க. அதே மாதிரிக்கு தனாவும் வந்து புடவை வச்சு மூடிக்கிட்டு போறாங்க. அப்போ வந்து தனாவுக்காக வாங்கி வச்சிருக்கிறாங்களா அந்த புடவையும் வந்து மாயா வந்து அங்க எடுத்து வச்சிருந்தாங்க போலுக்கு. அதே புடவையை ரகுராம் வந்து அவங்க கொடுக்கவும் அந்த புடவையை தான் வந்து தனா வாங்கிக்கிட்டுதாங்க. அப்போ வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதமும் வாங்கவும் தனான்னு தெரியாமையே அவங்க வந்து தனாவுக்கு ஆசீர்வாதம் பண்றாங்க ரகுராம். இதனால தனா ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயா கிட்ட வந்து சொல்றாங்க, மாயா நீ எனக்கு கொடுத்த வாக்குப்படி நீ வந்து எனக்கு இந்த மாதிரிக்கு அப்பா கையாலேயே புடவையும் வாங்கி கொடுத்துட்ட, அதே மாதிரிக்கு அப்பா கிட்ட என்ன ஆசீர்வாதமா பண்ண வச்சுட்ட, நான் உனக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் தகும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கட்டி பிடிச்சி அவங்க கண்ணீர் மல்க அவங்க வந்து நன்றி சொல்லிட்டு இருக்கவோ, என்ன தனா இதுக்கெல்லாம் நீ நன்றி சொல்லிட்டு இருக்கலாமா, நீ யாரு, நீ என் தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவோ அப்போ வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மணி சொல்றாங்க, உண்மையிலேயே உங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது என் கண்ணே பற்றும் போலுக்கு, கூட பிறந்த அக்கா தங்கச்சி கூட இந்த அளவுக்கு பாசமா இருக்க மாட்டாங்க, ஆனா நீங்க ரெண்டு பேரும் எவ்வளவு பாசமா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவோ, என்ன மாமா எங்களை பார்த்து கண்ணு பட்டுட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லும் போது, ஆமா மருமகளே அப்படின்னு மணி சொல்லவும் உடனே இவங்க ரெண்டு பேரும் சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. பாத்தியா தனா இப்ப நீ சிரிக்கும் போதுதான் அழகா இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி தனா அடுத்து நம்ம திட்டம் என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லும் போது அப்ப மணி வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்ன மாயா என்ன திட்டம் அப்படிங்கவோ, இங்க பாருங்க மாமா இங்க என்ன நடந்துட்டு இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நடந்தது எல்லா விஷயத்தையும் மணிக்கிட்ட சொல்றாங்க. இது கிட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. நான் நினைச்சேன் சாருவுக்கு இவ மாப்பிள்ளை பார்க்கும் போதே நினைச்சேன் இவ சும்மாலாம் வந்து மாப்பிள்ளை பார்க்க வைக்க மாட்டாள், அப்போ ஆக மொத்தத்துல என் பையனையும் உன்னையும் பிரிக்கிறதுக்காக தான் இவ சாருக்கு கல்யாணம்னு சொல்லிக்கிட்டு ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கிறா அப்படிதானே அப்படிங்கும்போது ஆமா மாமா அப்படிங்கிறாங்க. இவ வந்து திடீர்னு இவ வந்து சாருக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணும் போதே எனக்கு சந்தேகம் வந்தது, ஆனாலும் இவ கொஞ்சம் திருந்திட்டாலோன்னு சொல்லி நினைச்சேன், இவ எங்க திருந்துறதுக்கு அப்படின்னு சொல்லும் போது, சரி ம மருமகளே உன்னுடைய திட்டம் தான் என்ன, அதுல என்னையும் கூட்டு சேர்த்துக்க அப்படிங்கும் போது கண்டிப்பா நீங்க வேணுமாமா, உங்களுடைய உதவி இல்லாம எங்களால முடியாது அப்படின்னு சொல்லும் போது என்ன மருமகளே சொல்ற அப்படிங்கவும் உடனே வந்து மாயா வந்து தன்னுடைய திட்டத்தை சொல்றாங்க. இதை கேட்டுட்டு உடனே மணி சொல்றாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத, கண்டிப்பா நம்ம வந்து அவளுக்கு சரியான ஒரு ஆப்பு வச்சு விட்டுற வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா தனா வந்து சந்தோஷத்தோட தான் இருக்கிறாங்க. ஆனாலும் வந்து தனாவுக்கு தன்னுடைய அப்பாவோட சீக்கிரமா வந்து சேரணும், அது மட்டும் இல்லாம அப்பா வந்து அவரே வந்து கதிரையும் ஏத்துக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சிட்டு இருக்கவும் அப்போ வந்து மாயா சொல்றாங்க, இங்க பாரு தனா, உன் ஆசை சீக்கிரத்துல நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வீட்டுக்கு போறாங்க. தனாவோட வீட்டுக்கு போறாங்க. அங்க பார்த்தோம்னா கதிர் வந்து பயங்கரமா டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி அவங்க வந்து தனாவுக்காக கேக்கெல்லாம் வாங்கி வச்சிருக்கிறாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத தனாவும் மாயாவும் வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப மாயா சொல்றாங்க, கதிர் உனக்கு தனா மேல இவ்வளவு பாசமாடா அப்படிங்கும்போது, என்ன மாயா அப்படி சொல்லிட்டு இருக்கிற, அவன் என் பொண்டாட்டி, நான் அவன் மேல பாசம் இல்லாம இருப்பானா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பாரு கதிர் உன் மேல எவ்வளவு லவ் வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லவும் உடனே தனா வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. தனா என்னால முடிஞ்சதுமா அப்படின்னு சொல்லும் போது, என்ன கதிர் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கிறாங்க. இந்த கேக்கை வெட்டுமா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து தனா வந்து கேக் வெட்டுறாங்க. வெட்டிட்டு அவங்க கதிருக்கு வந்து ஊட்டி விடவும் கதிரும் வந்து தனாவுக்கு ஊட்டி விடுறாங்க. அப்ப மாயா வந்து இதெல்லாம் பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. கூடிய சீக்கிரமே நீ அடுத்த வருஷத்துல பாரு, நீ வந்து அங்கதான் கேக் வெட்ட போற, அதுக்கு முன்னாடி நீங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டுக்கு வந்துட போறீங்க அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே தனா ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப மாயா வந்து சொல்றாங்க, சரி தனா நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்புறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.